Very happy morning. Manikandaprabu OM NANTHI SITHAR, Dindigul மாவட்டம் கன்னிவாடி காண்ப யூடியூப் காணும் அனைத்து அன்புள்ளங்களும் மற்றும் முகநூல், இன்ஸ்டாகிராம், கூ போன்ற இதிலே பார்க்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எங்களுடைய இந்திய நாட்டின் சார்பாக தமிழன் என்ற முறையிலே இன்றைய நேரம் எம் தலைக்கு பின்புறம் இருப்பது ஒரு விவசாயியின் தோட்டம். அதன் பின்புறம் இருக்கும் மலை மேற்கு தொடர்ச்சி மலை என்று சொல்லுவோம். எங்களுடைய இந்திய நாட்டிலே மிகவும் புகழ்பெற்ற பழனி தண்டாயுதபாணி என்று சொல்லுவார்கள். அந்த முருகன் டெம்பிள் ஆலயம், அந்த சிலை இந்த ஊரிலே தான் அந்த முருகனுடைய சிலை நவபாசன சிலை என்று சொல்லுவோம். அந்த சிலை இங்குதான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலே தான் செய்யப்பட்டது, சோமலிங்க சுவாமி திருக்கோவில் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நேரம் எமக்கு என்ன பேசுவேன் என்று எனக்கே தெரியவில்லை. அனுதினமும் ஒவ்வொரு பதிவுகளும் இறைவன் உணர்த்துகிறார், போட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைய பயணம் என்னவென்று கேட்டால், இன்றைய புனித வெள்ளியாக வாழையடி வாழை என்று சொல்லிக்கொண்டு நேற்றைய தினம் யாம் அந்த ஜல்லிக்கட்டிலே நிறைஞ்ச மனசு ராமு என்று சொல்லக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்தில் பெருமாள் கோவில்பட்டி என்று உள்ளது. சிறுமலை அடிவாரத்தின் அருகே அந்த இடம் உள்ளது. அந்த இடத்திலே நான் எங்கெங்கோ சென்று இருக்கிறேன். ஒரு மாட்டுக்கு இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் போலே வணங்குகிறாரா. அதுகள் எங்கள் பகுதியிலே எங்கள் கிராமங்கள்லாம் இந்த ஜல்லிக்கட்டு என்று பல வெளிநாட்டு நபர்கள்லாம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு என்று சொல்லுவோம், பாலமேடு ஜல்லிக்கட்டு, அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு என்றெல்லாம் சொல்லுவோம். அந்த ஜல்லிக்கட்டுகள்லாம் அந்த மாடு நிறைய பரிசுகள் கலந்து கொண்டு அவர் திடீரென்று இறந்து விட்டார் என்று சொன்னார்கள். இறைவன் ஆசியோடு நேற்றைய தினம் நாற்பத்தெட்டு நாட்கள் நாற்பத்தி எட்டாம் நாள் என்று சொல்லிக்கொண்டு நீ வர வேண்டுமடா என்று இறைவன் எங்களை உணர்த்தி அன்பர் அவர்கள் ஐயா நீங்கள் வாங்க என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அந்த இடத்திலே நாங்கள் கண்மூடி தியானத்திலே இருக்கும்போது கேட்டோம், மீண்டு வருவண்டா என்று சொன்னார். ஆகையாலே அந்த கிராமத்தில் இருக்கும் அனைத்து மக்களுமே சோகமாக இருக்கிறார்கள். அவ்வளவு செல்லமாக இருந்த அந்த நிறைஞ்ச மனசு நிறைஞ்ச மனசு ராமு என்ற அந்த காளை ஜோதியானதுக்காக மீண்டும் அந்த குடும்பத்திற்கு அந்த ராமு நிறைஞ்ச மனசாக வருவார் என்று சொல்லிக்கொண்டு, அது மட்டுமல்ல, எமக்கு இறைவன் அந்த மெடிடேஷனிலே நீ அதோடைய கயிறு ஒன்று வாங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் எமக்கு அந்த ஜல்லிக்கட்டிலே அந்த மாடு மூக்கணாங்கயிறையே எனக்கு பரிசாக நேற்று கொடுத்தார்கள். உன்னுடைய பூஜையிலே இதை வைத்துக்கொள், வெற்றி மேல் வெற்றி உனக்கு வரும் என்று சொல்லி அந்த க கயிறை வாங்கும்போது ஒரு தாயாரை கூப்பிட்டு பச்சை இலையிலே அந்த கயிறை வைக்க வேண்டும் என்று இறைவன் உணர்த்தினார். அது எதற்காக சொல்கிறோம் என்றால், அந்த வாழையடி வாழை என்று சொல்லக்கொண்டு சொல்லிக்கொண்டு இந்த நேரத்திலே அதற்காகத்தான் உங்கள் பின்புறம் வாழை மரம் தெரிகிறது. இன்றைய நாள் இனிய நாளாக குட் ஃப்ரைடாவாக இருக்க வாழ்த்துக்கள். தாய்மண்ணே வணக்கம்.